தமிழகத்தில் கடந்த 9 மாதங்களில் 1500 கோடி ரூபாய் வரை சைபர் கிரைம் மோசடி நடந்துள்ளதாக முன்னாள் டிஜிபி காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பயணம் இளைஞர் மன்றம் மற்றும் தனியார் பள்ளிகளை இணைந்து நடத்திய சைபர் கிரைம் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு கலந்து கொண்டார். பின்னர் பேசிய அவர், கல்லூரி மாணவர்களை போதை மருந்து கடத்தலில் கைது செய்ததாக மாணவர்களின் பெற்றோர்களுக்கு போன் செய்து மிரட்டி பண மோசடி நடப்பதாகவும், ஆதார் அட்டை இணைக்காததால் மின் இணைப்பை துண்டிக்கப் போவதாகவும், பண பரிமாற்ற செயலியில் மோசடி நடைபெறுவதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இதுபோன்று அதிகரித்து வரும் சைபர் கிரைம் மோசடிகளை தடுக்க செல்போனில் அதிக நேரம் செலவிடுவதை நிறுத்த வேண்டும் என்றும், வங்கி கணக்குகள் கடவு சொல்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதில் மாணவர்கள் தெளிவாக இருப்பதுடன் பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் பல நாடுகளில் இருந்து சைபர் கிரைம் குற்றவாளிகள் ஏமாற்றி வருவதாகவும், கடந்த 9 மாதங்களில் 1500 கோடி ரூபாய் வரை சைபர் கிரைம் மோசடி மூலம் மக்கள் ஏமாற்றப்பட்டு உள்ளதாகவும் சைலேந்திரபாபு கூறினார்.
கிட்டத்தட்ட அந்த 6-9 மாத காலங்கள்லன்னு பார்க்கும்போது சுமார் 1500 கோடி ரூபாய் வரைக்கும் சைபர் மோசடிகளில் மக்கள் பணத்தை இழந்திருக்கிறாங்க. இது நம்ம காவல்துறைக்கு கொடுத்த ரிப்போர்ட்டின்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், அதாவது இந்த குற்றங்கள் நடந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது மொபைல் அது 11930ங்கிற டோல் ஃப்ரீ நம்பரில் கூப்பிடலாம். தமிழ்நாடு காவல்துறையில் தனி பிரிவே இருக்குது. சைபர் கிரைம் விங் ஒரு ஏடிஜிபி தலைமையில் சென்னையில் 24/7 24/7 உங்கள் கால் அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் மெயில் அனுப்பலாம் www.cybercrimes.gov.in. So இது போன்ற கணக்குகளில் பார்க்கும்போதே சுமார் 1500 கோடிக்கு மேலே ஆயிருக்கு. இது இல்லாமலும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே விழிப்புணர்வு ஒன்று தான் இதுக்கு தீர்வு.